வணக்கம். இன்றைய செய்திகள். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக பிரச்சினை நீடித்து வரும் நிலையில் அங்கு முஸ்லிம்களின் சந்தனக்கூடு விழா நடத்த அதிகாரிகள் அனுமதி அளித்தனர். இதன் காரணமாக நேற்று முன்தினம் காலை மலையிலுள்ள கள்ளத்தி மரத்தில் சந்தனக்கூடு திருவிழாவுக்காக முன்னேற்பாடுகள் செய்ய நான்கு முஸ்லிம்கள் மலை மேல் செல்ல போலீசார் அனுமதித்தனர். அதற்கு மலை அடிவாரத்தில் வசிக்கும் பெண்கள் எதிர்ப்பு தெரிவித்து போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்ற உத்தரவுப்படி தீபத்தூணில் தீபம் ஏற்றிய பின்பே முஸ்லிம்களின் சந்தனக்கூடு விழாவில் கொடியேற்ற அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்தனர். அவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு பள்ளிவாசலில் இருந்து தர்காவுக்கு சந்தனக்கூடு விழாவுக்கான கொடியை கொண்டு செல்ல இருந்தனர். மதியம் ஒன்றரை மணிக்கு பழனி ஆண்டவர் கோவில் தெருவில் வசிக்கும் பெண்கள் கை குழந்தைகளுடன் கோஷமிட்டபடி கையில் அகல் விளக்கு ஏந்தியவாறு பெரிய ரத வீதி நோக்கி வந்தனர். அங்கிருந்த பத்திரிகையாளர்களிடம் தங்கள் கோரிக்கைகளை அவர்கள் தெரிவித்தனர். கோஷமிட்டு வந்த பதினான்கு பெண்கள் மூன்று ஆண்களை கைது செய்து திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். பழனி ஆண்டவர் கோவில் தெருவில் உள்ள ஒவ்வொரு வீட்டின் முன்பும் ஒரு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கைது செய்யப்பட்ட பதினேழு பேரை தனியார் மண்டபத்தில் பார்க்க பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா வந்தார். அப்போது அவரை போலீஸ் துணை கமிஷனர் இனிகோ திவ்யன், உதவி கமிஷனர் சசிபிரியா தடுத்து நிறுத்தினர். அவர்களிடம் எதற்காக எங்களை தடுக்கிறீர்கள்? மண்டபத்திற்குள் இருப்பவர்கள் தேச விரோத குற்றவாளிகளா? பூர்ணச்சந்திரனை தற்கொலைக்கு தூண்டியதே அதிகாரிகளின் செயல்தான். நீதிமன்ற தீர்ப்பை ஏன் நீங்கள் நிறைவேற்றவில்லை? உங்களது மேல்முறையீடு நம்பரே ஆகவில்லை. ஆனால் நீதிபதி உத்தரவுப்படி தீபத்தூணில் தீபம் ஏற்ற நீங்களே தடுக்கிறீர்கள். எங்கள் முன்னோர் தீபம் ஏற்றியுள்ளனர். தற்போது நான் மலை மேல் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்கிறேன். என்னை தடுத்து பாருங்கள் என ஆவேசமாக கூறினார். அவரிடம் நாங்கள் யாரையும் விரோதமாக நினைக்கவில்லை என போலீஸ் துணை கமிஷனர் தெரிவித்தார். அப்போது ஹெச் ராஜா பத்து நாட்களாக மலை மீதுள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்ல இந்துக்களை அனுமதிக்கவில்லை. இந்துக்களுக்கு சொந்தமான இடத்தில் தீபம் ஏற்ற தடை செய்கிறீர்கள். கந்தூரி நடக்கலாம் என்றால் நான் ஏன் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்லக்கூடாது? தடை இருக்கும் போது மலை மீது செல்ல மற்றொரு தரப்புக்கு எப்படி அனுமதி கொடுத்தீர்கள் என ஆவேசமாக கேட்டார். உடனே போலீஸ் துணை கமிஷனர் மொபைல் போனில் உயர் அதிகாரிகளுடன் பேசி ஹெச் ராஜாவையும் ஒரு வக்கீலையும் மட்டும் மண்டபத்திற்கு செல்ல அனுமதித்தனர். ஓட்டுச்சாவடி வாரியாக கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரே ஒருத்தர் தவறுதலாக விடுபட்டு இருந்தாலும் அவரின் பெயரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் stalin பேசும்போது தமிழகத்தில் பதினைந்து சதவீத வாக்காளர்களை, அதாவது தொன்னூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்தவர்கள் என அறுபத்தி ஆறு லட்சம் பேரை நீக்கி இருக்கின்றனர்.
சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை ஆரம்பிக்கும் போதே இது பல்வேறு முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும், தகுதியான தமிழக வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்புள்ளது என்று முன்கூட்டியே எச்சரித்தோம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதிமுகவும் பாஜகவும் களத்துக்கே வரவில்லை, துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. அதனால்தான் நாம் சந்தேகப்பட வேண்டியதாக உள்ளது. எனவே நீக்கப்பட்ட தொன்னூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்களில் நம் வாக்காளர்கள் இருக்கின்றனரா என்று கவனமாக பார்க்க வேண்டும். ஓட்டுச்சாவடி வாரியாக மைக்ரோ லெவல் அளவில் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரே ஒருத்தர் தவறுதலாக விடுபட்டு இருந்தால் கூட வாக்காளர் பட்டியலில் அவரின் பெயரையும் சேர்க்க வேண்டும். அடுத்ததாக புதிய வாக்காளர்கள் இணைக்கப்படுவதையும் தொடர்ந்து கவனிக்க வேண்டும். அதேபோல் ஓட்டுச்சாவடிகள் எண்ணிக்கை அறுபத்தி எட்டாயிரத்து நானூற்று எழுபதில் இருந்து எழுபத்து ஐந்தாயிரத்து முப்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது. புதிய ஓட்டுச்சாவடிகளுக்கு முகவர்களை நியமிக்க வேண்டும். நம்மை நேர்மையாக நேர்வழியில் வீழ்த்த முடியாத பாசிச சக்திகளும் எதிரிகளும் குறுக்கு வழியில் காரியம் சாதிக்க நினைப்பர். அதற்கு நாம் கடுகளவு கூட இடம் தரக்கூடாது. வெற்றி கோட்டை நெருங்கும் நேரத்தில் பதற்றமோ அசதியோ கூடாது. களத்தில் நாம் தான் வலிமையாக உள்ளோம். நம் கூட்டணி தான் வெற்றி கூட்டணி. வெற்றியை எட்டும் வரை கவனம் சிதறாமல் உழையுங்கள். டெல்லி படையெடுப்புக்கு தமிழகம் ஒருபோதும் அஞ்சாது என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத அமைச்சர் எ.வ வேலுவுக்கு எதிராக போராட நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் முடிவு செய்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.